காலை வணக்கம். இன்றைக்கு சட்ட நாள், லா டே. இன்றைக்கு என்ன இந்த லா டேக்கு பின்னாடி என்ன வரலாறுன்றது தெரிஞ்சிக்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை இருக்குது. குறிப்பாக சட்டம் பயின்று சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக ஏழைகளுக்கு உதவி கொண்டு இருக்கின்ற ஏழைகள் என்ன ஃபைனான்சியலி இல்லை, சட்டத்தினுடைய அறிவாற்றலில் ஏழையாக இருக்கிறவர்களுக்கு சட்டத்தினுடைய உரிமைகளை பெற்றுத் தருகிற வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக இன்றைக்கி என்ன நாள்ன்றதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியா ஆங்கிலேயர்களால் ஆட்சி செய்யப்பட்டது பல ஆண்டுகளாக, அது உங்களுக்கு தெரியும். அது ஒரு கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி என்ற ஒரு கம்பெனிக்கு லெட்டர் பேட்டன் கொடுத்து இங்கிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு வியாபாரம் செய்ய விட்டாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் செஞ்சுக்கிட்டே battle of Plassey, battle of Buxar என்ற போரில் ஈடுபட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில மாவட்டங்களை பெறுகிறாங்க, ஆட்சி செய்வதற்கு உரிமை பெறுகிறார்கள் அந்த போர் முடிவு ஒப்பந்தத்தின்படி. அதை எப்படி வரி வசூலிக்கிறதுக்கான உத்தரவுகள் எப்படி பிறப்பிக்கிறதுன்றதுக்காக ஆங்கிலேயர்கள் மீண்டும் இந்த கம்பெனி ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ஒரு லெட்டர் பேட்டர்ன் கொடுத்து கண்ட்ரோல் ஆர்டர் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் காலத்திலேருந்து கண்ட்ரோல் ஆர்டர்கள் பிறப்பிக்கப்பட்டன. பிறகு முதலாம் சுதந்திர போர், அதை அவங்க சிப்பாய் கலகம் என்ற ஆங்கிலேயர்கள் அழைத்தார்கள். அதில் இங்கே இருக்கிற கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கொண்டு வரப்பட்டு ஆங்கிலேயருடைய நேரடி ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு சட்டங்கள் இயற்றப்பட்டு வந்தது. அதில் குறிப்பாக நமக்கு ஜனநாயக உரிமைகளை கொடுக்குற சட்டங்கள் என்ன, 1909, 1919, Montagu Chelmsford, Minto Morley. அதுக்கப்புறம் 1935 ஓரளவுக்கு ஜனநாயக உரிமைகள் கொடுத்து பைகேமரல் சிஸ்டம் அமைச்சரவைகள் இந்தியா பூரா ஆட்சி போச்சு. அதுக்கப்புறம் முதல் உலகப் போர் வந்தது. அதில் இந்தியர்களுடைய போர் திறமை மதிக்கப்பட்டது. அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, இரண்டாம் உலகப் போரில் இங்கே நமக்கு இங்கே அமைச்சரவை ஆட்சியில் இருந்ததுனால இவங்க ஏற்றுக்கொள்ளலை, இது நாங்கள் வரமாட்டோம், போருக்கு வரமாட்டோன்னு போது அதுக்கப்புறம் ஒரு ஒப்பந்தம் போட்டு, இல்லை நீங்கள் போருக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவியை செய்கிறேன்னும் போது போர் முடிவு பெற்றது. போர் முடிவு பெற்றோன்னு அட்லாண்டா என்ற கப்பலில் அட்லாண்டா ஒப்பந்தம், 3 வல்லரசு நாடுகள் அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா அவர்களோடு சேர்ந்து ஒரு அறிக்கை அட்லாண்டா சார்ட்டரில் காலனி ஆதிக்கத்தில் இருக்கிற நாடுகளை சுதந்திரமாக விட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதன் ஏற்பாடுகள் ஆரம்பத்தில் இந்தியாவில் இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி, அதாவது அரசியல் நிர்ணய சட்டத்தை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு பாராளுமன்றம் போன்ற ஒரு குழு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு இந்த ஜின்னா என்ன பண்ணாருன்னா, இல்லை எனக்கு தனியாக பாகிஸ்தான் வேணும்னு கேட்டாங்க. சரின்னு அவருக்கு பாகிஸ்தான் கொடுத்துட்டாங்க. கொடுத்தனால இந்தியாவில் இருக்கிற இதர பகுதிகளுக்காக என்ன ஆச்சுன்னா, மீண்டும் வந்து கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி, அரசியல் நிர்ணய சபத்தை சட்டத்தை இயற்றுவதற்கான ஒரு சபை தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் இப்போ ராஜேந்திர பிரசாத் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார். அம்பேத்கர் தான் அந்த விதிகளுக்கு நியமிக்கும் குழுவின் தலைவராக இருந்தார். அதில் வந்து எப்பெல்லாம் ஆண்டுகள் எப்போ ஆரம்பித்து 47 சுதந்திரம் வந்த பிறகு இவங்க வந்து இதை ஆரம்பித்து ஆரம்பித்து 49 நவம்பர் 26வது நாள் வந்து இந்த சட்டத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று அந்த சபை அறிவிக்கிறது. பிரியாம்பல்ல படிச்சுன்னா we the people of India having ரிசால்வ்டுன்னு இருக்கும் அந்த வார்த்தை. அதுக்கு அர்த்தம் அன்றைக்கு இருந்த மக்கள் வந்து அந்த அரசியல் நிர்ணய சட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக அறிவிக்கப்பட்டு அது டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் சில சரத்துகள் மாத்திரம் உடனடியாக அமலுக்கு வருது. நவம்பர் 26 தான் 1949. இதர பிரிவுகள், இதர உருபுகள், ஆர்டிகல்ஸ் வந்து அது ஜனவரி 26 1950இல் வரும். இதுதான் இந்த வரலாறு. இன்றைக்கு இது வந்து எவ்வளோ முக்கியமான வரலாறுன்னா, இப்படி நமக்காக கிடைத்த நம்ம முன்னோர்களால் ஏற்றி நமக்கு வழங்கிவிட்டு சென்ற இந்த அரசியல் நிர்ணய சட்டத்தில் மூலமாக தான் நாம் எல்லா அக்கிரமங்களும் செய்து கொண்டிருக்கிறோம், பணிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆட்சிகளை பிடிப்பதற்கான சதி வேலைகளோடு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதாக சொல்லி கொண்டிருக்கிறோம். அது பணம் இருக்கிறவன் தான் இனிமேல் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், நம்மளாலலாம் காப்பாற்ற முடியுமான்ற நம்பிக்கை கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கு வந்து அது இல்லாமல் இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி தான் உயர்நீதிமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட நாள். அதனால் இது முக்கியமான நாள். வழக்கறிஞர் சங்க தலைவர்கள் வந்து அந்த லா டே ஓத் உறுதிமொழி எடுப்பதற்காக ஒரு நடுவரையோ யாரையோ அழைத்து வந்து அந்த உறுதிமொழி எடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.